எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு கதை பார்க்கலாம். சிறிய கதை தான். வழக்கம் போல் மகாபாரதம் போன்ற நீண்ட கதைகள் எதுவும் இருக்காது, கதா காலட்சேபமும் இருக்காது. சிறிய சிறிய கதைகள், சிறிய சிறிய தகவல்கள். ஒரு ராஜா ஒரு காலத்தில் வாழ்ந்து வந்தார். ராஜா ஒரு அரண்மனையில் இருந்தார். அந்த அரண்மனையில் ஒரு நாயும் தனது 3 குட்டிகளுடன் வாழ்ந்து வந்தது. மூன்றும் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்து வந்தன. அரண்மனை அல்லவா, உணவுக்கு பஞ்சமில்லை. நன்றாக உணவு உண்டு தூங்கி எழுந்து விளையாடி சுகமாக வாழ்ந்து வந்தன. அதே நேரத்தில் அந்த ராஜாவுடைய அரண்மனையில் உள்ள சமையல் அறையில் உள்ள சமையற்காரர்களில் ஒருவர் அங்குள்ள பொருள்களை திருடிச் செல்வது வழக்கமாக இருந்தது. இது அந்த நாய்க்கும் அந்த குட்டிகளுக்கும் தெரிந்திருந்தன. ஒரு நாள் அந்த தாயும் 3 குட்டிகளும் பேச ஆரம்பித்தன. அப்பொழுது ஒரு குட்டி கேட்கிறது, ஏம்மா அவன் தான் அந்த பொருளை திருடிச் செல்கிறானே, நீ ஏன் அதை தடுக்க மாட்டேங்கிறாய்? நாம் அதை அரண்மனையை காவல் காப்பது தானே நமது வேலை என்று ஒரு குட்டி கேட்கிறது. இன்னொரு குட்டி பதில் சொல்கிறது, நமக்கு என்ன தெரியும், அவன் வீட்டில் குழந்தைகள் பட்டினியாக இருக்கலாம், அந்த பட்டினியை போக்குவதற்கு இவன் திருடுவதாக இருக்கலாம் என்று ஒரு குட்டி கேட்கிறது. ஒரு குட்டி பதில் சொல்கிறது. இன்னொரு குட்டி சொல்கிறது, இப்படியும் இருக்கலாம், அந்த வேலைக்காரனின் மனைவி பேராசை பிடித்த பிசாசாக இருக்கலாம், அந்த பிசாசுக்கு தீனி ஓடுவதற்காக இவன் திருடிச் செல்லலாம் என்கிறார். இப்படி மூன்றும் ஒருவருக்கு ஒருவர் பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அம்மா பதில் சொல்கிறது, பல நேரங்களில் நாம் பார்ப்பதையோ கேட்பதையோ வைத்துக்கொண்டு எந்தவித முடிவுக்கும் வர முடியாது. எல்லாம் தெரிந்த ஒருவன் அவனை அவன் மட்டும்தான், இறைவன் மட்டும்தான், அவனுக்குத்தான் தெரியும் எது நல்லது எது கெட்டது, எதை தடுக்கலாம் எதை தடுக்கக்கூடாது என்று. எனக்கு என்னமோ இதை தடுக்க வேண்டும் என்று தோன்றவில்லை. இதில் பின்பு என்ன காரணம் இருக்குது என்றும் தெரியவில்லை. அது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். நீ இந்த குழந்தை நீ சொல்றது போல அவன் வீட்டில் குழந்தைகள் பட்டினி கிடக்கலாம். அப்படி இருக்கும்போது இன்னொரு குட்டி கேட்கிறது, இந்த ராஜ்யத்தில் யாராவது ஒரு பட்டினி இருந்தால் அதுக்கு பொறுப்பு ராஜா தானே, ராஜா ஏன் அந்த பொறுப்பை செய்யவில்லை என்று அந்த ஒரு குழந்தை குட்டி நாய் கேட்கிறது. அதற்கு அம்மா சொல்வது நீ சொல்வதும் சரியாக இருக்கலாம், நாம் போய் ராஜாவிடம் பேச முடியாது, அது நமது வேலையும் அல்ல. எனவே என்ன நடக்கிறது நாம் கண்ணில் படுவதை வைத்து நாம் எந்தவித முடிவுக்கும் வராமல் இருப்பது நல்லது. இதையே நாம் நம் வாழ்க்கையிலும் கடைபிடிக்க வேண்டும். நாம் கண்ணில் பார்ப்பதை வைத்துக்கொண்டு யாரையும் எடை போடாதீர்கள். பொதுவாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய இடம் ஒன்று இருக்கிறது. நமது சமுதாயத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் நெருங்கி பழக ஆரம்பித்தால் நண்பர்களால் தான் உடனே அவர்களை இருவரையும் சேர்த்து முடிச்சு போடுவது நமது வழக்கம் இல்லையா? ஒரு ஆணும் பெண்ணும் நண்பர்களாக இருந்தால் அவர்கள் இருவரையும் முடிச்சு போட்டு அவர்களை தகாத உறவுக்கு வைத்திருக்கிறார்கள் என்று கருத்தில் கொள்வது நமது வழக்கம். தயவு செய்து இனிமேல் அப்படி எதையும் கண்டதை காட்சி கொண்டதே கோலம் என்று வாழாமல் எதையும் எடை போடாமல் உள்ளதை உள்ளபடி எடுத்துக்கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், கடமையை செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.